பாட்டி, இன்னைக்கு ஐயாவுக்கு பிறந்த நாள். அவங்க தான் அன்னதானம் வழங்குறாங்க உங்களுக்கு. எல்லாரும் திருப்தியாக சாப்பிடுங்க, திருப்தியாக சாப்பிடுங்க. இன்னைக்கு ஐயாவோட பிறந்த நாளைக்கு தான் அன்னதானம் வழங்குறாங்க. எல்லாரும் திருப்தியாக சாப்பிடுங்க வடை பாயசத்தோட. இன்னைக்கு ஐயாவோட பிறந்த நாள். இன்னைக்கு ஏகப்பட்ட இடத்துல அன்னதானம் வழங்கியிருக்காங்க.
இன்னைக்கு அமாவாசை, கார்த்திகை, முருகனுக்கு உகந்த நாள்.
ஆ திருச்செந்தூர், திருச்செறை, எங்கே பார்த்தாலும் ஐயா அன்னதானம் வழங்கிட்டு வராங்க.
ஐயாவுக்கு வாழ்க வளமுடன். ஐயாவுக்கு நல்லதே நடக்கும். குருவருள் கிடைக்க நடப்பார்.
ஆமாம். ஐயாவோட பிறந்த நாளைக்கு அவங்களே நேரடியாக, ஐயா செங்குட்டுவன் அவங்களோட பிறந்த நாளைக்கு அவங்களே நேரடியாக வந்து இந்த அன்னதானத்தை வடை பாயசத்தோடு வழங்கினார்கள். இத்தனை பேர் பசியை போக்கி ஐயாவோட பிறந்த நாள் அவங்க கொண்டாடி இருக்காங்க மக்களே. ஐயாவோட மனசே மனசு தான் மக்களே. ஏன்னா அவங்க அவங்களோட பிறந்த நாளைக்கு அவங்க கையாலே நேரடியாக வந்து இத்தனை பேரோட பசியை போக்கியிருக்காங்களே. அவங்க ஏழு ஏழு தலைமுறைக்கும் நல்லா இருக்கணும் மக்களே. அவங்க குடும்பம், அவங்க பிள்ளைங்க எல்லோருமே நல்லா இருக்கணும். அவங்களோட பிறந்த நாளை எவ்வளோ சந்தோஷமாக கொண்டாடிடுறாங்க பாருங்கள் மக்களே. இத்தனை பேரோட பசியை போக்குறதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது மக்களே. அன்ன தானம் இந்த உலகத்திலே சிறந்த தானம். அப்படிப்பட்ட அன்னதானத்தை அவங்க வழங்கினது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஹாப்பி பர்த்டே ஐயா.